ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று வருத்தத்துடன் ஒரு விஷயத்தை உன்னிடம் பகிர்ந்து கொள்ளவே நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் நடக்க வேண்டிய எத்தனையோ நல்ல விஷயங்களை உன் எதிர்மறை எண்ணங்கள் தடுத்துவிட்டன. இனி வரக்கூடிய காலத்திலும் உனக்கு எதிர்மறை எண்ணங்கள் தோன்ற வாய்ப்பு உள்ளன. ஆனால் நீ கவனமாக இருந்து கையாளும் போது உன்னால் அந்த எதிர்மறை எண்ணங்களை குறைத்து நேர்மறை விஷயங்களை உன் வாழ்வில் நடத்தி கொள்ள முடியும். என் நாம ஜபம் உனக்கு இதனை நடத்துவதற்கு துணையாக இருக்கும். கவனமோடு இருந்து அதனை தடுத்து நன்மைகள் நடப்பதற்கு முயற்சி செய். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் பிள்ளையே, இவ்வுலகில் ஒருவர் ஏங்கும் விஷயங்களை இன்னொருவருக்கு கிடைத்திருந்தும் அவருக்கு கவலை, நமக்கு கிடைக்கவில்லையே என்று சிலருக்கு கவலை, கிடைத்தது தொல்லையாக இருக்கிறதே என்று சிலருக்கு கவலை. இப்படி ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு கவலைகள். எல்லா கவலைகளும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தீர்வது இல்லை. கவலைகளுக்கும் முடிவில்லை. ஆனால் கவலையின் தாக்கத்திற்கு முடிவு நிச்சயம் கிடைக்கும். அது உன் பக்தியாலும் பிரார்த்தனையாலும் மட்டுமே முடியும். அது உன்னை கவலைகள் வெகுவாக தாக்காதவாறு உன்னை சுற்றி பாதுகாப்பு சுவராக நீ தினமும் செய்யும் உன் பிரார்த்தனைகள் மூலம் எழுப்பி வருகிறாய். உன்னை சுற்றி எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். தெளிவான மனமே உனக்கு வெற்றியை தரும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை ஒதுக்கிய போதிலும், நீ நம்பியவர்கள் உன்னை ஏமாற்றிய போதும், உன் உறவினர்களே உன்னை விமர்சிக்கும் போதும், உன் தாய் தந்தை, கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை என்று யாராகிலும் உன்னை வெறுத்த போதும், உன் வாழ்வின் கடைசி நிமிடம் வரை நீ நினைத்து அன்பு செலுத்தி இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டிய ஒரே உறவு அது உன் அப்பா என்னோடு நீ கொண்டிருக்கும் உறவுதான். எப்போதும் உன்னை விட்டு போகாத, எப்போதும் உன்னை விட்டு கொடுக்காத உறவு அதுதான். உன் வாழ்வில் ஒரு முக்கியமான உறவு என்றால் அது நான் மட்டும்தான். நான் என்றும் உன்னை நேசிக்கின்றேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.